படம் எப்படி சார் இருக்கு?
Just average.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படியா இருக்கு? நல்லா இருக்காண்ணா?
எதிர்பார்த்த மாதிரி இருக்கானே.
படம் எப்படிண்ணா இருக்கு?
படம் பரவாயில்ல சார், ஒரு தடவை பார்க்கலாம்.
படம் எப்படி பார்க்கலாம்?
ஆமாம், ஒரு தடவை பார்க்கலாம். ரொம்ப ஒன்றும் ஆர்வமாக இல்லை.
எப்படி ரெண்டு பேரும் எப்படி நடிச்சிருக்காங்க? சூர்யாவும்
ரெண்டு பேர் வர்ற சீன் வந்து கடைசியோட முடிஞ்சு போச்சு. ஒரே ஒரு ஷாட்டு தான், அந்த ஷாட்டோட முடிஞ்சுச்சு. அடுத்தது படம் வருதா என்னன்னு தெரியல. இதுதான் கதை போட்டிருக்காங்க.
சிவா டைரக்ஷன் எப்படி சார்
ஏதோ பரவாயில்ல, ஓடும் படம் ஓடும்.
சிவா டைரக்ஷன் எப்படி இருக்கு?
இருக்கு?
இருக்கு.
தலைவலிக்குது.
படம் எப்படி சார் இருக்கு? படம் எப்படி இருக்கு?
ஓகே ஓகே ஓகே.
எப்படிமா இருக்கு? Surya acting, Surya acting direction நல்லா இருக்கா சார்? சூர்யா நடிப்பு
ஆமாம் ஆமாம் ஆமாட்டா இருங்க. ஆ, அவங்ககிட்ட இருக்காங்க.
ரைட், பார்க்கலாமா?
படம் பார்க்கலாம், கண்டிப்பாக
சிவா சூர்யா காம்பினேஷன் எப்படின்னா இருக்கு?
நல்லா இருக்கும்.
சூர்யா காம்பினேஷன் எப்படி இருக்கு?
ஃபஸ்ட்டாக தான் பார்க்கலாம், ஒன் டைம்.
டேரக்ஷன் அண்ணன் தம்பி சீன்லாம் வருதா
லாஸ்ட் வந்து கார்த்தி வந்திருக்காப்புல, சூப்பராக இருக்குது பாட்டு.
இருக்கு? சூர்யா ஆக்டிங் எப்படி இருக்கு? அண்ணன் தம்பி காம்பினேஷன்ஸு, டைரக்ஷனு
நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு, நல்லா வித்தியாசமாக இருக்கு, நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
சூர்யா நடிப்பு டிஃப்ரெண்ட் எடுத்துருக்காங்களா? அண்ணன் தம்பி கேரக்டர் செய்கிறதும் பரவாயில்ல, பரவாயில்லையா?
கேரக்டர் கொஞ்சம் நல்லா இருக்கு.
மியூசிக் செம்ம சூப்பர். கார்த்திக் வந்த அப்புறம் ரொம்ப பட்டைய கிளப்பிட்டாங்க. லாஸ்ட் சீன் சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
இல்லை,
படம் எப்படி இருக்கு? பரவாயில்லையா? சூர்யா ஆக்டிங்கு
இந்த வேண்டாம்.
படம் எப்படி சார் இருக்கு?
படம் ஃபுல்லாக கண்டிப்பாக இருக்காங்க. ஆனால் படம் பார்க்குற நல்லா இருக்கு.
பார்க்கலாமா?
அப்பப்போ வர மாதிரி தூக்கம் வருது.
ரைட், இருக்கு, பரவாயில்ல.
கார்த்தி வரால கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்.
படம் எப்படி இருக்கு?
இங்கே நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூர்யா ஆக்டிங்கு, அண்ணன் தம்பி காம்பினேஷன் எப்படி இருக்கு?
இனிமே தான் தெரியும் அடுத்த பாட்டில் தானே.
அடுத்த பாட்டில் இருக்கு.
ஆமாம்
ஃபஸ்ட்டு பாட்டில் வந்து எவ்வளோ கடைசி தான் வந்தாரா எப்படி?
ஆமாம், ரொம்ப
படம் எப்படி சார் இருக்கு? நல்லா இருக்கா சார்? பார்க்கலாமா சார்?
பார்க்கலாம் சார்.
படம் எத்தனை பார்க்கலாமா?
இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் தலைவர்
நல்லா இருக்கா? சூர்யா ஆக்டிங்கு
சூர்யா நடிப்பு குறையே
சூப்பராக இருக்கா ஐயா?
ஆவரேஜாக தான் போகுது. ஆனால் கார்த்தி வந்ததுக்கப்புறம் படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆமாம்,
அண்ணன் தம்பி காம்பினேஷனு இது ஏற்கனவே கிளைமேக்ஸ் தான் வராங்களா?
அது கிளைமேக்ஸில் தான் வராங்க. அது வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்லோ தான். செகண்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃபும் நல்லா இருந்தது.
செகண்ட் ஹாஃப் இருக்கா அதில்? மியூசிக்கு
மியூசிக்கு பாட்டெலாம் நல்லா இருக்கு.
பாட்டுலாம் நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம்.
பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம்.
டேரக்ஷனுடைய இது ஓகேவா?
சூர்யா ரொம்ப நாள் கழிச்சு
ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப விளக்குறதுனால அது ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகுது. கிளைமேக்ஸு நல்லா இருந்தது. கார்த்தி வந்ததுக்கப்புறம் தான் படமே ஒரு மாதிரி எலிவேட் ஆகுது. அது வரைக்கும் கொஞ்சம் இதாக தான் இருந்தது.
Okay sir, thank you.
மியூசிக்லாம் எப்படி சார் இருக்குது? மியூசிக்.
நல்லா இருக்கு, பாட்டு எல்லாமே நல்லா இருக்கு.
மியூசிக்லாம் நல்லா இருக்குது, பிஜிஎம்லாம் நல்லா இருக்கு.